வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் பிரபாவதியும் கைலாஷும் ஜோசியரை பார்ப்பதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தூங்கி எழுந்து வெளியே வந்த காவ்யா அவர்களை பார்த்து, என்னம்மா இவ்ளோ காலையிலேயே ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க ஜோடியா என்று கேட்டதும், அது வேற ஒண்ணும் இல்ல காவியா, சூர்யாக்கும் கமலிக்கும் ரிசப்ஷன் பண்றதுக்காக ஜோசியரை போய் பார்த்து நல்ல நாள் குறிச்சிட்டு வர போறோம், அதுக்கு தான் இவ்ளோ காலையிலே கிளம்பிட்டோம் என்றதும், ஓ அப்படியாம்மா, சூப்பர் சூப்பர், சரி நீங்க போயிட்டு வாங்க என்றாள். சரி காவியா, நாங்க கிளம்புறோம், கமலியும் சூர்யாவும் வந்ததுக்கு அப்புறம் விஷயத்த சொல்லிட்டு அவங்கள டிஃபன் சாப்பிட சொல்லு, ஓகேவா? நீ காலேஜ் போறதானே என்றதும், ஆமாம்மா நான் இன்னைக்கு காலேஜ் போறேன் கண்டிப்பா, என் அண்ணாவோட ரிசப்ஷனுக்கு ஒரு 2 டேஸ்க்கு பிஃபோராவே நான் லீவ் போட்டுருவேன், அதனால இப்போ லீவ் போடாம காலேஜ் போக போறேன் என்றாள். சரிம்மா, அப்போ நீ போய் கிளம்பு, நாங்களும் கிளம்புறோம் என்று இருவரும் புறப்பட்டு சென்றனர். அதே நேரம் மாடியில் கமலியோ தனக்கு தூக்கம் வரவில்லை என்று சீக்கிரமாகவே எழுந்து குளித்துவிட்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது காவியா சோஃபாவில் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்த கமலி, குட் மார்னிங் காவியா என்றபடியே கீழே இறங்கி வந்து கொண்டிருந்ததால், அண்ணி குட் மார்னிங், என்ன இன்னைக்கு சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டீங்க போல இருக்கு? ஆமா காவியா, என்னன்னே தெரியல, எனக்கு இன்னைக்கு தூக்கமே வரல, அதான் சீக்கிரமாவே எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி வந்துட்டேன். சரி, அத்தை மாமாலாம் எங்க? அண்ணி உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அம்மாவும் அப்பாவும் உங்களோட ரிசப்ஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றதுக்காக ஜோசியரை பார்க்க போயிருக்காங்க என்று காவியா கூறியதும் கமலிக்கு முகத்தில் ஒரு வெட்க புன்னகை வந்தது. அண்ணி என்ன வெக்கப்படுறீங்களா என்று அவளை கிண்டல் செய்யவும், காவ்யா காலையிலேயே நீ என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கே உனக்கும் கல்யாணம் நடக்கும்ல, அப்போ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உன்னை வச்சு செய்வேன் என்றதும், ஐயோ நீங்க என் செல்ல அண்ணி தானே, அப்படியெல்லாம் பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும், நான் சும்மா உங்ககிட்ட விளையாடினேன், கோச்சுக்கிட்டீங்களா? சரி நம்ம எல்லாத்தையும் மறந்து மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் என்றதும், அந்த பயம் இருக்கணும் உனக்கு என்று கூறிவிட்டு சர்வன் கொடுத்த காஃபியை வாங்கி குடித்து கொண்டிருந்தாள். என்ன அண்ணி நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, அண்ணாவை காணோம், எப்பவும் ஜோடி புறாக்கள் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க என்றதும் அவள் தலையில் ஒரு கொட்டு வைத்தவள், என்ன நீ என் புருஷனை கிண்டல் பண்ற என்று கேட்டாள். அடடா பாருடா புருஷனா, முதல்ல அவர் எனக்கு அண்ணன், அப்புறம்தான் உங்களுக்கு புருஷன், சரியா? இருந்தாலும் இப்போ எனக்கு அவர் புருஷன் தானே என்றாள். ஓகே ஓகே, ஆமா நீ அண்ணா எங்க? அவர் குளிச்சுட்டு இருக்கார் காவியா, இன்னைக்கு அர்ஜென்ட்டா அவருக்கு வேலை இருக்கு, சீக்கிரமா வெளியே போகணும்னு சொன்னாரு, அதான் காஃபி வேணுமா எடுத்துட்டு வரவான்னு கேட்டதுக்கு கூட இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதான பார்த்தேன், இல்லனா நீங்களா இங்க தனியா உட்காந்து காஃபி குடிப்பீங்க? இந்நேரம் ரூமுக்கு எடுத்துட்டு போய் அண்ணாவோட சேர்ந்து தானே குடிப்பீங்க என்றதும், இன்னைக்கு காலையிலேயே உனக்கு என்னவோ ஆயிடுச்சு, நான் தான் உனக்கு கிடைச்சனா இன்னைக்கு என்று அவர்கள் சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மேலிருந்து சூர்யா வேகமாக இறங்கி வந்தான். இதோ அண்ணாவே வந்தாச்சு என்று காவியா சொல்லவும் டக்கென்று நிமிர்ந்து பார்த்த பொழுது தன் கணவனின் அழகை ரசித்து பார்த்தாள். ஒரு கதாநாயகனைப் போல மாடிப்படிகளில் துள்ளி குதித்தபடியே இறங்கிக் கொண்டு இருந்தவனை பார்த்து மயங்கியவளை பார்த்த காவியா, ஹனி போதும், என்ன எங்க அண்ணனை இப்படி பாக்குறீங்க? நீங்க பச்சையா சைட் அடிக்கிறீங்கன்னு பாக்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் என்றதும் அவள் முகம் தக்காளியை போல சிவந்து விட்டது. உடனே கீழே இறங்கி வந்தவன் கமலியை பார்த்து, என்ன கமலி, காவியா உன்னை கிண்டல் பண்றாளா? ஏன் உன் முகமெல்லாம் இப்படி சவந்திருக்கு என்று கேட்டதும், அண்ணா நான் எதுவும் பண்ணல, அண்ணிதான் உங்களை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்தாங்க, அதை பத்தி தான் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். பொண்டாட்டி புருஷனை ஒரு வார்த்தை சொல்ல விடுறதில்ல, புருஷன் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொல்ல விடுறதில்ல. அப்பப்பா பார்த்தாலும் பார்த்தேன், இப்படி ஒரு புருஷன் பொண்டாட்டியை நான் பார்த்ததே இல்லை என்றதும், அடிங்க என்று அவளை அடிக்க கை ஓங்கும் பொழுது அவள் துள்ளி குதித்து ஓடி அறைக்குள் மறைந்து விட்டாள். அப்பொழுது சூர்யா கமலியை பார்த்து, எங்க கமலி, அப்பா அம்மா யாரையுமே காணோம், நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கீங்க என்றதும், அதுவா, அத்தையும் மாமாவும் நம்மளோட ரிசப்ஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றதுக்காக போயிருக்காங்களாம், அதுதான் இப்ப காவியா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் என்றதும், ஓ அம்மா அப்பா இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, சரி ஓகே கமலி, நான் ஆபீஸ் கிளம்புறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு என்றதும், டிஃபன் சாப்பிடாம போறீங்க? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் வெளியே பாத்துக்கிறேன் சரியா, நீ கரெக்டா டைமுக்கு சாப்பிட்டுடு, ஓகே பாய் என்றதும், சரிங்க கண்டிப்பா நீங்களும் சாப்பிட்டுடுங்க என்று அவனை வாசல் வரை சென்று வழி அனுப்பிவிட்டு வந்தாள். பிறகு காவியா குளித்து தயாராகி வரும் வரை அங்கேயே காத்திருந்தவள் அவள் வந்ததும் அவளுக்கு டிஃபனை பரிமாற, அண்ணி நீங்களும் உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்றாள். சரி காவியா என்று அவள் அருகில் அமர்ந்து இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அவர்கள் சாப்பிட்டு முடித்துவிட்டு எழுந்திருக்கவும் பிரபாவதியும் கைலாஷும் வீட்டிற்கு திரும்பி வரவும் சரியாக இருந்தது. உடனே கமலி, வாங்க மாமா வாங்க அத்தை, வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க வாங்க என்றதும், சரிமா கமலி என்று இருவரும் டைனிங் டேபிளில் அமர அவர்கள் இருவருக்கும் கமலி டிஃபனை பரிமாறினாள். உடனே அவளை பார்த்து, நீயும் காவியாவும் சாப்பிட்டீங்களா கமலி? நாங்க சாப்பிட்டோம் அத்தை. அப்போ சூர்யா? இல்ல, அவர் சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு, வெளியே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு அத்தை. சரிம்மா என்று சிரித்து கொண்டே சாப்பிட்டார்கள். கமலி அவர்களையே பார்த்து யோசித்துக் கொண்டிருந்தாள்.
என்ன இந்த அத்தையும் மாமாவும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நம்ம எப்படி கேக்குறது? எங்களுக்கு எப்போ ரிசப்ஷன்னு நானே கேட்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஏன் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க என்று யோசித்துக் கொண்டே இருக்கையிலே அவர்கள் இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு, சரி கமலி, எங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நாங்க ரூமுக்கு போறோம், நீயும் போய் ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு இருவரும் நேராக அறைக்குள் சென்று விட்டனர். உடனே கமலிக்கு புஸ் என்று ஆகிவிட்டது. நேராக தங்களது அறைக்கு சென்றவள் போய் கட்டிலில் தொப்பென்று விழுந்தாள். சிறிது நேரத்தில் சூர்யா கால் செய்யவும் எடுத்து அட்டன் செய்தவள், சொல்லுங்க சூர்யா என்று சலிப்போடு கூறினாள். என்ன மேடம், ஏதோ ரொம்ப சேடா இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு, சாப்பிட்டியா என்று கேட்டதும், நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன் கமலி. அது சரி, ஏன் ஒரு மாதிரி டல்லா பேசுற, உடம்பு ஏதாவது சரியில்லையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, அப்பா அம்மா வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க. என்னடி எது கேட்டாலும் விட்டத்தையாவே பதில் சொல்ற என்றதும், ஆமா சூர்யா, அத்தையும் மாமாவும் வந்தாங்களா, நான் டிஃபன் பரிமாறினேன், சாப்பிட்டுட்டு என்கிட்ட எதுவுமே சொல்லாம ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டாங்க. உன்கிட்ட என்ன சொல்லணும், ரிசப்ஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ண தானே போனாங்க, அது என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. என்னைக்கு ரிசப்ஷன்னு கூட சொல்லல என்றதும், ஏன் நீ கேட்க வேண்டியது தானே? நான் எப்படி சூர்யா எங்களுக்கு என்னைக்கு ரிசப்ஷன் நானே கேட்க முடியும், எனக்கு கூச்சமா இருக்குது இல்ல என்றதும், இதுல கூச்சப்படுறதுக்கெல்லாம் என்ன இருக்கு பொண்டாட்டி, சரி விடு, சாயங்காலம் நானே வந்து கேட்டு சொல்றேன் சரியா, இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவாங்க என்று அவன் சொன்னதும் சமாதானமானவள், சரி சரி ஓகே, நீங்க ஈவினிங் வாங்க என்று போனை கட் செய்து விட்டாள். பிறகு மதிய உணவு சாப்பிடுவதற்காக பணியாள் வந்து கமலியை அழைக்கவும் கீழே இறங்கி சென்றாள். அப்பொழுது டைனிங் டேபிளில் பிரபாவதியும் கைலாஷும் அமர்ந்திருந்தனர். அவர்கள் அருகே சென்று அவர்களுக்கு சாப்பாடு பரிமாற ஆரம்பிக்க அவர்கள், கமலி நீயும் இப்படி எங்க பக்கத்துல வந்து உட்காரு, அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க என்று சொல்லிவிட்டு அவளை இழுத்து தன் பக்கத்தில் அமர வைத்தார் பிரபாவதி. சரி என்று அமர்ந்தவள் எதுவும் பேசாமல் அமைதியாக சாப்பிடுவதை பார்த்து சிரித்து கொண்டனர் கைலாஷும் பிரபாவதியும். பிறகு பிரபாவதி தான் முதலில் ஆரம்பித்தார். ஏமா கமலி, காலையில ஜோசியரை பார்க்க போயிட்டு வந்தோமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லையே நீ என்றதும் அவள் கண்கள் விரிய ஆரம்பித்தது. உடனே அவரை நிமிர்ந்து பார்த்து, அத்தை எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி தயக்கமா இருந்துச்சு, அதனாலதான் நான் கேட்கல என்றாள். இதுல தயங்கறதுக்கு என்னமா இருக்கு? ஆமா அத்தை, எங்க ரிசப்ஷன் என்னைக்குன்னு உங்ககிட்ட வந்து கேட்க எனக்கே ஒரு மாதிரி வெக்கமா இருந்துச்சு அத்தை என்றதும், இதுல வெக்கப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, சரியா? 14, 18, 22 இந்த 3 நாள் தான் ஜோசியர் குறிச்சு கொடுத்திருக்காரு. இந்த 3 தேதியில ஏதாவது ஒரு தேதியை பிக்ஸ் பண்ணிக்க சொன்னாரு. அதான் வீட்டுக்கு போய் கலந்து பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாம்னு வந்துட்டோம் என்று பிரபாவதி கூறியதும், அப்படியாத்த என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியாக சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அதை பார்த்து இருவருக்கும் சிரிப்புதான் வந்தது. பிறகு சாப்பிட்டு முடித்து கைலாஷ் எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டார். உடனே மேலே செல்ல இருந்த கமலியை தடுத்து நிறுத்திய பிரபாவதி, கமலி, இந்த 3 டேட்ல எந்த டேட் உனக்கு கரெக்டா இருக்கும்னு பார்த்து சொல்லுமா என்றதும், இல்லத்த, நீங்க எந்த டேட் பிக்ஸ் பண்ணாலும் எனக்கு ஓகே தான் வெகுளித்தனமாக கூறியவளை பார்த்து சிரித்தவர், ஐயோ கமலி, நான் அதுக்காக கேட்கல, உன்னோட பீரியட் டேட்ஸ் எப்ப அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட் பிக்ஸ் பண்ணலாம், அதைத்தான் சொன்னேன் என்றதும், அட ஆமா இல்ல என்று அசடு வழிந்தவள், 18ஆம் தேதி வச்சுக்கலாம் அத்தை என்றாள். உடனே சரிம்மா, உனக்கு ஓகேனா நம்ம இந்த டேட்லயே பிக்ஸ் பண்ணிடலாம், எதுக்கும் நீ சூர்யா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுமா என்றதும், சரிங்கத்த, நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் என்று கூறிவிட்டு மேலே தங்களது அறைக்கு சென்று விட்டார். உடனே சூர்யாவிற்கு மிகவும் சந்தோஷமாக போன் பண்ணினார். போனை எடுத்த சூர்யா, சொல்லு கமலி என்றதும், சூர்யா என்று அவள் அழைத்ததிலேயே அவள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன், என்ன மேடம் இப்ப ஜாலி மூட்ல இருக்கீங்க போல, ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு என்றதும், ஆமா சூர்யா, அத்தையும் மாமாவும் மதியம் சாப்பிடும் போதுதான் சொன்னாங்க, 14, 18, 22 அப்படின்னு 3 டேட் கொடுத்திருக்காராம் ஜோசியர். இது 3ல எந்த டேட் உங்களுக்கு ஓகேன்னு பார்த்து பிக்ஸ் பண்ணிக்க சொன்னாராம் அப்படின்னு அத்தை என்கிட்ட சொன்னாங்க. ஒரு வழியா என்ன டேட்னு தெரிஞ்சிருச்சு. அதான் மேடம் இவ்ளோ ஹாப்பியா இருக்கீங்களா? சரி ஓகே, இந்த 3 நாள்ல நீ எந்த டேட்டை பிக்ஸ் பண்ண போற? நீங்க சொல்லுங்க சூர்யா, இந்த 3 நாள்ல உங்களுக்கு எந்த டே ஃப்ரீயா இருக்கும்? நான் எப்பவுமே ஃப்ரீ தான், அதுவும் உன் விஷயத்துல, நீ சொல்லு என்றதும், நான் 18ஆம் தேதி சொல்லியிருக்கேன் சூர்யா. ஏன் 14ஆம் தேதிக்கு என்னாச்சு? அன்னைக்கே ரிசப்ஷன் பண்ணிட்டு அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம்ல என்று அவன் கூறியதும், என்னது ஃபர்ஸ்ட் நைட்டா? என்னவோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்க போற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, இது எத்தனாவது நைட்டு ஞாபகம் இருக்கா என்றதும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஃபங்க்ஷன் வைக்கிற அன்னைக்கு நைட்டு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் என்றதும், அது சரி, நீங்க தான் கெட்ட பையனாச்சே, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நான் வந்து 18ஆம் தேதி தான் சொல்லிட்டேன் அத்தை கிட்ட. ஏன் கமலி 14 சொல்லிருக்கலாம்ல? இல்லைங்க, அத்தை தான் சொன்னாங்க உன்னோட பீரியட்ஸ் டேட்ஸ் எப்ப அப்படின்னு பார்த்துட்டு சொல்லணும்னு, அதனாலதான் நான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணேன் என்று அவள் கூறியதும், சரி சரி, இது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நான் யோசிக்கவே இல்லை பாரேன். சரி, நல்ல வேலை தான் செஞ்சிருக்க, அப்புறம் என்ன, 18ஆம் தேதி நம்ம 2 பேருக்கும் ரிசப்ஷன், ஒரே ஜாலியா இருக்கு இப்ப நினைக்கும் போதே என்று அவன் கூறியதும், அது சரி, நீங்க எதை நினைச்சு ஜாலியா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நான் இந்த விஷயத்த சொல்றதுக்காகத்தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த டேட் உங்களுக்கு ஓகே தானே?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல. நான் அத்தை கிட்ட சொல்லிடவா? எனக்கு டபுள் ஓகே, நீ தாராளமா சொல்லிடு என்றதும், சரி அப்போ நான் போனை வச்சிடுறேன். இருடி ஒரு நிமிஷம். என்ன நீ எப்ப பாரு போன் பண்ற, உன் விஷயத்த மட்டும் பேசுற, உடனே போனை வச்சுட்டு போயிடுற, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று அவன் கேட்டதும், என்ன சூர்யா நீங்க வேலையில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தானே நான் ரொம்ப நேரம் பேசாம கட் பண்றேன். நான் உன்கிட்ட சொன்னனா நான் வேலையில இருக்கேன்னு? நீ ஏன் எதையாவது நினைச்சிட்டு நீ ஏன் ஏதாச்சும் பண்ணா எனக்கு எப்படி தெரியும்? சரி இப்போ நான் போனை வைக்கவா வேண்டாமா? சரி இப்போ நீ வச்சுட்டு அம்மா கிட்ட போய் இந்த டேட் ஓகேன்னு சொல்லிடு, சரியா? சரி சூர்யா என்று போனை வைத்துவிட்டு நேராக கீழே வந்து பிரபாவதியிடம், அவர்கிட்ட கேட்டுட்டான் அத்தை, அவருக்கும் இந்த டேட் ஓகே தானாமா என்று சொன்னதும், சரிம்மா அப்படின்னா நாங்க இன்விடேஷன் அடிக்க கொடுத்துடுறோம் என்று உடனே பிரிண்டிங் பிரஸுக்கு போன் அடித்து அவர்களை வீட்டிற்கு வர சொன்னார் கைலாஷ். அவர்கள் வீட்டிற்கு வந்ததும் எப்படி பத்திரிகைகள் அடிக்க வேண்டும் என்பதை பிரபாவதியும் கைலாஷும் சேர்ந்து அவர்களுக்கு சொல்லிவிட இன்விடேஷன் சாம்பிளை அவர்களிடம் கொடுத்துவிட்டு, இதில் ஏதாவது ஒரு பீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செலக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க மேம் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். உடனே அதை வாங்கி டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு, கமலி உனக்கு இதுல எந்த இன்விடேஷன் பிடிச்சிருக்கு பாரு என்றதும், இல்லத்த அவரும் வரட்டும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே சூஸ் பண்றோம் என்று கூறியதும், அடடா புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியே, சரி சரி அதுவும் கரெக்டு தான், சாயந்தரம் சூர்யா வரட்டும், அப்படியே காவியாவும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்ணுவோம் என்று கூறிவிட்டு அவரவர்கள் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டனர். சரி என்று மாடிக்கு சென்ற கமலிக்கு அப்பொழுதுதான் ஒரு யோசனை தோன்றியது. இந்த ரிசப்ஷன் பண்றதுக்கு ஒரேடியா நம்ம கல்யாணமே இன்னொரு வாட்டி பண்ணிருக்கலாம். அன்னைக்கு அவசர கதியில நடந்த கல்யாணம், அதுல அவருக்கும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கும் சுத்தமா விருப்பம் இல்ல. அதே நல்லா சந்தோஷமா எல்லாரோட ஆசீர்வாதத்தோடையும் எங்களோட கல்யாணம் நடந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பின்னாடி வந்து நின்ற சூர்யா அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான். சரி இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம், முன்னாடியே சொல்லியிருந்தா கூட அத்தையும் மாமாவும் அதுக்கான ஏற்பாட்டை பண்ணியிருப்பாங்க. இப்போ ரிசப்ஷன் தானன்னு அதுக்கு ஒரு ஏற்பாடை பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம அவங்கள குழப்புற மாதிரி வேற எதுவும் பண்ணக்கூடாது என்று பேசிக்கொண்டே திரும்பவும் அங்கே சூர்யா நின்று கொண்டிருப்ப இவள் புலம்பியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் நாக்கை கடித்தவள், சூர்யா வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க, என்ன இப்படி சத்தமே இல்லாம பின்னாடி வந்து நிக்கிறீங்க என்று அவள் கேட்டதும், அப்படி வந்து நின்னதால தானே உன் மனசுல என்ன இருக்குங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது, இல்லனா நீதான் என்கிட்ட சொல்ல மாட்டியே என்று அவன் கேட்டதும், அப்படியெல்லாம் இல்ல சூர்யா, எனக்கே இப்பதான் ஜஸ்ட் இப்படி தோணுச்சு. ஆனா ரிசப்ஷன்ல நம்ம ஒரு வேலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது கல்யாணம்னு குழப்பக்கூடாது இல்லைங்களா, அதான் யோசிச்சே குழம்பிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல என்றதும், உன் மனசுல எந்த ஆசை வந்தாலும் அதை என்கிட்ட உடனே சொல்லு கமலி, அதை நிறைவேற்றி வைக்கத்தானே நான் இருக்கேன். இப்போ என்ன நம்ம ரெண்டு பேருக்கும் ஊரையே கூட்டி எல்லாருக்கும் நடத்துற மாதிரி ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே.
என்ன சூர்யா, இவ்வளவு அசால்ட்டா அவ்வளவுதானான்னு கேட்டுட்டீங்க? இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் அத்தையும் மாமாவும் ஒத்துக்கணும் என்றதும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா உனக்கு ஓகே தானே? எனக்கு டபுள் ஓகே சூர்யா. உங்களை இஷ்டப்பட்டு ஆசையோட காதலோட கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு அதை விட சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது என்று அவள் ஓடி வந்து அவனை கட்டிப்பிடித்து கொண்டு கூறினாள். கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கும் கமலி, கவலைப்படாத சரியா? நீ இங்கே இரு, நான் இதோ வந்துடுறேன் என்று வேக வேகமாக கீழே இறங்கி சென்றான். அப்பொழுது பிரபாவதியும் கைலாஷும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சூர்யா அவர்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்த்த பிரபாவதி, என்ன சூர்யா இப்போதான் மேல போன, அதுக்குள்ள கீழே வந்துட்ட என்றதும், அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு, அதுக்காகத்தான் மறுபடியும் கீழே வந்தேன் என்றான். சொல்லுப்பா என்றதும், அம்மா எனக்கும் கமலிக்கும் ஒரு ஆசை இருக்கு, அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு தான் என்று இழுத்தான். சொல்லுப்பா, ஏன் இவ்ளோ தயங்குற? இல்லம்மா, எங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் எதிர்பாராம நடந்துருச்சு. ஆனா எங்களோட ஆசை என்னன்னா பெரியவங்களோட ஆசீர்வாதத்துல எங்க கல்யாணம் எல்லாரும் முன்னாடியும் நடக்கணும்னு தான் என்றதும் பிரபாவதியும் கைலாஷும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். ஆனா உங்க கல்யாணம் தான் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சேப்பா. இல்லம்மா, எங்க கல்யாணம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருந்தாலும் அது ஏதோ ஒரு அவசர கதியில நடந்துருச்சு. அதுவும் இல்லாம நான் கமலி கழுத்துல வெறும் மஞ்சக்கிழங்கு தாலி கயிறு தானே கட்டி இருக்கேன், மாங்கல்யமே இல்ல. அதனாலதான் இந்த ரிசப்ஷனுக்கு பதில் பேசாம நம்ம கல்யாணமாவே பண்ணிட்டா என்னம்மா என்று கேட்டதும் ஒரு நிமிடம் யோசித்த பிரபாவதியும் கைலாஷும் பிறகு, நீ சொல்ற யோசனையும் சரிதான் சூர்யா, ஆனா ரிசப்ஷன் மட்டும்தானே சொல்லி நம்ம பிளான் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கல்யாணம்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அதான் யோசிக்கிறோம் என்றதும், பரவாயில்லப்பா, எவ்வளவு ப்ரொசீஜர் இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து செஞ்சா அதை கரெக்டா செஞ்சு முடிச்சிடலாம். எங்களோட ஆசை இதுதான், ப்ளீஸ் என்னோட ஆசை நிறைவேற்றி வைங்கம்மா என்று அவன் தாயை பார்த்து கேட்டதும் மகன் ப்ளீஸ் என்று கெஞ்சுவது போல கேட்ட உடனேயே தாய் மனசு மாறிவிட்டது. சரிப்பா, கண்டிப்பா நீ சொல்ற மாதிரியே பண்ணிடலாம், ரொம்ப தேங்க்ஸ்மா என்று அம்மாவை வேகமாக கட்டிக்கொண்டான். சரிடா, முதல்ல சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன். மத்தபடி கல்யாணம் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி இன்விடேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது கமலி நம்ம வீட்டுல இருக்க மாட்டா, அவங்க வீட்டுலதான் இருப்பா, ஓகேவா என்றதும் ஒரு நிமிஷம் தயங்கியவன், ஏமா இங்கேயே இருக்க கூடாதா என்று கேட்டான். இல்லடா, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க, நலங்கு வைக்கிற விசேஷம் இருக்கு, முகூர்த்த காலம் நடணும், அந்த டைம்ல கமலி இங்க இருக்க முடியாது இல்லையா?
இப்போ நம்ம உனக்கு புதுசா கல்யாணம் பண்ற மாதிரி தானே பண்ண போறோம், அப்ப கமலி அவங்க வீட்டுல இருக்கிறது தானே நல்லது என்றதும் முகம் அவனுக்கு வாடி போனது. அதை பார்த்து சிரித்த பிரபாவதி, ஏண்டா ஒரு 10 நாள் உன் பொண்டாட்டியை பிரிஞ்சு இருக்க மாட்டியா என்று கேட்டதும் அவனுக்கு வெட்கம் வந்து விட்டது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, 10 நாள் அவ அங்க இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் கொஞ்சம் யோசிச்சேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல என்று கூறிவிட்டு, சரிம்மா நான் ஏதாச்சும் பண்ணணும்னா சொல்லுங்கம்மா, அதை நான் கரெக்டா பண்ணிடுறேன் என்றதும், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா, நீ உன் மைண்ட ஃப்ரீயா வச்சுக்கோ, அதுக்கு தானே நாங்க 2 பேரும் இருக்கோம், இல்ல நாங்க பாத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் நாளைக்கு இந்த கல்யாண விஷயத்த பத்தி சம்மந்தியம்மா வீட்டுல போய் நேர்லயே பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் என்றார். சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. சரி இப்போ நான் மேல போறேன். சரிப்பா, கமலிக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடு. கடகடவென்று மாடி ஏறி தங்களது அறைக்குள் நுழைந்தான். அவன் உள்ளே வருவதை பார்த்த கமலி மிகவும் ஆர்வமாக அவனிடம் ஓடிச் சென்று, என்னாச்சு சூர்யா, பேசிட்டீங்களா? அத்தை மாமா என்ன சொன்னாங்க என்று ஆவலாக கேட்டாள். அப்பொழுது சூர்யா மூஞ்சியை சோகமாக வைத்துக் கொண்டது போல் நடித்துக் கொண்டு, கமலி, அம்மாவும் அப்பாவும் அதெல்லாம் வேணாம், ரிசப்ஷன் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க என்றதும் அவளுடைய முகம் வாடி போய் விட்டது. உடனே சுதாரித்த சூர்யா, ஐயோ கமலி, நீ உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாத, அம்மாவும் அப்பாவும் இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, நாளைக்கே உங்க வீட்டுக்கு போய் அத்தையும் மாமாவையும் பார்த்து பேசிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க என்றதும் அவளுக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. அப்புறம் ஏன் சூர்யா போய் சொன்னீங்க? உங்களுக்கு எப்ப பாரு என்னை கடுப்பேத்துறதே வேலையா போச்சு என்று அவன் மார்பில் கை வைத்து குத்தினாள். இல்ல, அப்படி சொன்னா உன் ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தேன், நல்லாவே இல்லை என்று சொன்னதும், என்ன என்று அவனை அடிக்க துரத்த அவன் வேக வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடிவிட்டான். வெளியே ஓடினா மட்டும் உங்களை நான் விட்டுருவேனா? எப்படி இருந்தாலும் திரும்ப நைட் இந்த ரூம்குள்ள தானே வந்தாகணும், அப்ப வச்சுக்கிறேன் கச்சேரி என்று அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். பிறகு பிரபாவதி சாப்பிட அழைக்கவும் வேகமாக இறங்கி கீழே சென்றவள் அனைவருடனும் சேர்ந்து இரவு உணவை முடித்தாள். சாப்பிட்டு முடித்தவுடன் இருவரும் மேலே தங்களது அறைக்கு வந்ததும் சூர்யா என்னவோ போல இருந்தான். அவன் முகத்தை பார்த்தாலே அவன் எதற்கோ வருத்தப்படுகிறான் என்பது போல தெரிந்தது கமலிக்கு. என்னாச்சு சூர்யா, ஏன் உங்க முகம் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? எதுக்கோ நீங்க வருத்தப்படுற மாதிரி இருக்கே என்று சொன்னதும், ஆமா கமலி, நம்ம ரெண்டு பேருக்கும் திரும்ப கல்யாணம் ஆக போகுதுங்கிறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனாலும் பத்திரிக்கை அடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீ உங்க வீட்டுக்கு போயிடுவியாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அத்தை என்று அவளும் அதிர்ச்சியாக கேட்க, பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லா சொந்தக்காரங்களும் வீட்டுக்கு வருவாங்கல்ல, அந்த டைம்ல நீங்க இருக்க கூடாதான், நமக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதான், நலங்கு வைக்கிறது, முகூர்த்த கால் நடுறதுன்னு நிறைய விஷயம் இருக்குதாம்மா.
அப்ப சொந்தக்காரவங்க எல்லாம் வீட்டுக்கு வருவாங்கல்ல, அந்த டைம்ல நீ இங்க இருக்க கூடாதான். நம்ம ரெண்டு பேருக்கும் புதுசா கல்யாணம் நடக்கிற மாதிரியே எல்லாருக்கும் தெரியணுமா. அதனாலதான் நீ உங்க அம்மா வீட்டுல இருப்பியாம். அந்த 10 நாளும் நான் உன்னை பிரிஞ்சு இருக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றதும் அவளுக்கும் கண்கள் கலங்கியது. தன்மேல் இப்படி உயிரே வைக்கும் ஒரு கணவன் கிடைத்ததற்கு தான் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று நினைத்தவள் அவனை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். கவலைப்படாதீங்க சூர்யா, 10 நாள் தானே, நீங்க எப்ப வேணாலும் என்னை பார்க்க எங்க வீட்டுக்கு கிளம்பி வரலாம் என்றதும், ஏன் அப்போ உங்க வீட்டுல மட்டும் சொந்தக்காரவங்க இருக்க மாட்டாங்களா? அட ஆமா இல்ல, சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் வீடியோ கால்லயே பேசிக்கலாம் சரியா? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு சூர்யா, ஆனா என்ன பண்றது, வேற வழி இல்லையே. ஊரு முன்னாடி நம்ம கௌரவமா வாழணும்ல. அதுவும் சரிதான் கமலி என்றவன், 10 நாளும் உன்னை பிரிஞ்சு இருக்க போறல்ல, அதுக்கு ஸ்ட்ராங்கா எனக்கு ஏதாவது கொடு என்றதும், அதான பார்த்தேன் சார், எங்க போய் எங்க சுத்தி வந்தாலும் கடைசியில இங்கதான் வந்து நிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன கமலி, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா எனக்கு எப்ப பாரு இதான் வேலைங்கிற மாதிரி சொல்லிட்ட. உண்மையதானே சூர்யா சொன்னேன், உண்மைகள் சில நேரம் கசக்கதான் செய்யும். சார் எதுக்கு அடி போடுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதான் தெரியுது இல்ல, அப்புறம் என்ன சட்டுப்புட்டுன்னு ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தானே என்று கூறினான். என்ன நினைத்தாலோ ஏது நினைத்தாலோ தெரியவில்லை. திடீரென்று அவனை மெத்தையில் தள்ளியவள் அவன் மேலே விழுந்து அவனது உதடுகளை தன்னுடைய உதட்டை கொண்டு சிறை செய்தாள். அதை எதிர்பார்க்காத சூர்யா தன் மனைவியின் வேகத்திற்கு ஈடு கொடுப்பது போல அவனும் அவளுக்கு முத்தம் கொடுக்க தொடங்கினான். எப்பொழுதும் அவன்தான் தன் ஆடைகளை களைப்பான். இன்று அவளோ அவன் மேல் ஏறி அமர்ந்து அவனது ஆடைகளை களைந்தாள். ஆனால் அவனோ இது தன்னுடைய மனைவியின் ஆசை என்று மறுப்பு எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருந்தான். இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பது போல அவர்களது கூடலை மிகவும் திருப்தியாக முடித்தனர்.